என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கருத்துரையின் தலைப்பு இதற்கு மாற்று வழி கண்டுபிடியுங்கள். தலைப்பு இதற்கு மாற்று வழி கண்டுபிடியுங்கள். எதற்கு என்பதை நான் எப்போதும் போல் சொல்வதைப் போல் என் கருத்துரையின் முடிவில் காண்க. பூமியை கெடுக்கும் ரசாயனம், இதனால் அழியணுமா மனித இனம்? பூமியை கெடுக்கும் ரசாயனம், இதனால் அழியணுமா மனித இனம்? வாழ முடியுமா மண் வளங்களை கெடுத்து? அரசே இனியாவதும் ரசாயன தொழிற்சாலைகளை அகற்று. வாழ முடியுமா மண் வளங்களை கெடுத்து? அரசே இனியாவதும் ரசாயன தொழிற்சாலைகளை அகற்று. கண்ணாடி போன்ற நீர்நிலைகள் முகம் காட்டும் அதன் அலைகள். கண்ணாடி போன்ற நீர்நிலைகள் முகம் காட்டும் அதன் அலைகள். அப்படி சொலித்த ஆறு குளங்கள் இன்று எப்படி இருக்கிறது பாருங்கள். அப்படி சொலித்த ஆறு குளங்கள் இன்று எப்படி இருக்கிறது பாருங்கள். ஒரு புறம் ரசாயனங்களின் கழிவுகள், மறுபுறம் நிகழி குப்பைகளின் குவியல்கள். ஒரு புறம் ஆறுகளில் ரசாயன கழிவுகள், மறுபுறம் நிகழி குப்பைகளின் குவியல்கள். இந்த அவலங்களை மாற்றி அமைக்க விஞ்ஞானத்திடம் இருக்கிறதா கண்டுபிடிப்புகள்? இந்த அவலங்களை எல்லாம் மாற்றி அமைக்க விஞ்ஞானத்திடம் இருக்கிறதா மாற்று கண்டுபிடிப்புகள்? சாக்கடைகள் ஆறு குளங்களில் கலக்கா வண்ணம் விஞ்ஞானத்திடம் இருக்கிறதா கண்டுபிடிக்கும் எண்ணம்? சாக்கடைகள் ஆறு குளங்களில் கலக்கா வண்ணம் விஞ்ஞானத்திடம் இருக்கிறதா கண்டுபிடிக்கும் எண்ணம்? நஞ்சாய் மாறுகிறது ஆறு குளங்கள். இனியாவதும்.